இந்த வீடியோவை வழங்குவோர் ஜெய் ஜெய் கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Thottu Vidum Thooram. Cinema பல பேருக்கு தொட்டு விடும் தூரத்தில் தான் இருக்கிறது. ஆனால் பல பேர் சேர்ந்து இதை தொட முடியாத தூரத்திற்கு தள்ளிவிட்டார்கள். சாதாரணமாக எல்லாருமே கொஞ்சம் வசதி உள்ளவங்க படம் ஆரம்பிக்கலாம், ஷூட்டிங் நடத்திடலாம். ஆனால் ரிலீஸ் பண்ண முடியுமான்னா அதான் முடியாது. படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் வந்துடலாம், ஆனால் ரிலீஸ் பண்ண முடியுமான்னா இந்த தமிழ்நாட்டில் முடியாது. ஏன்னா அப்படி பல பேர் இருக்கானுங்க. தயாரிப்பாளரை சாகடிக்கிறதுக்குனே பல பேர் இருக்காங்க. ஈஸியா பண்ணலாம். நான் ஒன்றுமே இல்லை, இந்த படம் முதலீடு யாரும் ஃபைனான்ஸு அதிகமாக கொடுக்க மாட்டாங்க சின்ன படத்துக்கு. அந்த தயாரிப்பாளரை எப்படியெல்லாம் பணம் உருவாக்க, ரெண்டு பேர், இணை தயாரிப்பாளர் சுரேஷ், தயாரிப்பாளர் ராமநாதன், என்ன சிரமப்பட்டாங்களோ பாவம். நண்பர் நாகேஸ்வரன் டைரக்ஷனில் வளரணும், ஒரு நட்புக்காக தான். இது ஒன்றும் பெரிய சினிமாவில் சாதிக்கணும்னு வந்திருக்க மாட்டாங்க. இது உண்மையான நட்பு. ஒரு நண்பர் திரையுலகில் இருக்கிறார், அவர் இயக்குநராக வர வேண்டும் என்று துடிக்கிறார். அவருக்கு நம்மால முடிஞ்ச உதவி பண்ணுவோம், அதே போல நம்முடைய கலை சேவையும் செய்வோம் என்ற எண்ணத்திலே தான் ராமநாதனும் சுரேஷும் இந்த படத்தை தயாரிக்க ஒப்புதல் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் டைரக்டர் ப்ரொடியூசருக்கு சொல்றேன், ஒன்றுமே இல்லை, சேட்டலைட், அப்புறம் ஹிந்தி, அப்புறம் டிஜிட்டல், ஓவர்சீஸ், இந்த 4 ஏரியா பிஸ்னஸ் இருக்கு இப்போ. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தால் தான் வருவாங்க, சின்ன ஆர்டிஸ்ட் கிட்ட வரமாட்டாங்க. ஆனால் பெரிய ஆர்டிஸ்ட் படம்லாம் ஊற்றிக்கின்னு போய் எத்தனை பேரை நடுத்தரில் நிறுத்தி இந்த ஒரு மாசமா நான் பார்க்குறேன். எங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் 10 கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ, 5 கோடி சம்பளம் வாங்குற டைரக்டர் படம் பண்ண படங்கள், இந்த நான் 15 ஒரு மாசம் சொல்றேன். நாங்க அவ்வளோ பஞ்சாயத்து, எவ்வளோ லாஸ் தெரியுமா அந்த 2 ப்ரொடியூசருக்கும்? 12 கோடி 15 கோடி லாஸ். ஆனால் எங்க தயாரிப்பாளருக்கு 2 கோடி இருந்தால் இந்த படத்தை எடுக்கலாம். டிஜிட்டல் ஒரு 30 லட்சம், ஓவர்சீஸ் ஒரு 50 லட்சம், சேட்டலைட் ஒரு 50 லட்சம். அப்படி இந்த தயாரிக்கிற செலவை இந்த 4 ஏரியா மட்டும் பிஸ்னஸ் பண்ண தைரியம் இருந்தா, வாய்ப்பு இருந்தா நீங்க சக்சஸ். தியேட்ரிக்கல் ஃப்ரீயா இருக்கணும். இந்த படம் பார்க்குறேன்னு வருவான், அப்புறம் தனியாக கூப்பிட்டு பேசுவான், ஏரியாலாம் நான் விற்று கொடுத்துட்றேன் அப்படின்லாம் பேசுவான். நம்ம ப்ரொடியூசர் ஐயோ விற்று கொடுத்துட்றாருன்னு முதல்ல ஒரு 2 லட்சம் கொடுங்க, நான் டிஸ்ட்ரிபியூட்டராக பார்க்கணும். மோசம் நடக்குது. விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். ஆனால் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்ககிட்ட அந்த 2 லட்சம் வாங்கிட்டு போகிறான் பாருங்க, அது எக்ஸ்ட்ரா செலவு உங்களுக்கு. அப்படி யாருக்கும் பண்ணாதீங்க. இந்த 4 ஏரியா பிஸ்னஸ் பண்ணிட்டீங்களா தியேட்டர் ஃப்ரீ. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். எல்கேஜின்னு ஒரு படம், ஜாக்குவார் சொன்னார், என் பையன் தான் டைரக்ஷன், என்னுடைய KR பிரபு. இதை எடுத்தது என்னுடைய மச்சான் ஐசரி வேலன். ஐசரி வேலன் என் மச்சான், அவன் புள்ள ஐசரி கணேஷ். எவ்வளவு எடுத்தேன்னு தெரியுமா படத்தை? 3.5 கோடி ஃபர்ஸ்ட் காப்பி. ஹீரோ எல்லாம் பெரிய ஹீரோ கிடையாது. யார் இந்த ஆர்ஜே பாலாஜியா? ஆர்ஜே பாலாஜின்ற ஒரு காமெடியன், அவர் தான் ஹீரோ. அந்த படத்தை 3 செலவை கொஞ்சம், அது அரசியல் சம்பந்தப்பட்டதுன்றால கொஞ்சம் கூட்டம், பெரிய கூட்டம் வச்சு காம்பேக்டா பண்ண என் மகன். அந்த 3.5 கோடியை டிஜிட்டலே 2 கோடி வித்துடுச்சு, ஹிந்தி 1 கோடி வித்துடுச்சு. இந்த 3 சேட்டலைட் 50 லட்சம், ஏன்னா ஹீரோ வேல்யூ இல்லை, 50 லட்சம். இந்த 3 ஏரியாவில் 3.5 கோடி வந்துடுச்சு. அது காரணம் ஐசரி கணேஷ் என்ற ஒரு வேல்யூபிள் பர்சன். அது அது எல்லாராலும் பண்ண முடியாது அதை. அப்புறம் ஒரு ஜி தமிழுக்கு 1.5 கோடிக்கு வித்துருந்தாங்க சேட்டலைட். அவங்க ஆனர் பண்ணலை. அப்போ கணேஷ் என்ன பண்றான், அவனே ரிலீஸ் பண்ணிட்டான். இப்போ நம்மளால அந்த பணம் வராமல் இருந்தாக்கா ரிலீஸ் பண்ண முடியாது, எப்படியோ ஒரு உதைச்சிரும். அப்போ கணேஷ் கிட்ட பணம் இருந்ததால ரிலீஸ் பண்ணியாச்சு. தமிழ்நாடு பூரா 3.5 கோடிக்கு சக்தி பிலிம்ஸ் கொடுத்தாச்சு. ஆனால் 7 கோடி கலெக்ட் பண்ணிச்சு ஒரு சின்ன படம். ஒரு சின்ன படம் தியேட்டருக்கல்லையே 7 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. அது ஒரு 3 கோடிக்கு விட்டு போச்சு. அப்போ 10.5லேருந்து 12 கோடி ரூபாய் அந்த படத்தில் வந்திருக்கு. சின்ன படம். மக்கள் படம் பார்க்கறாங்களா? பார்க்கறாங்க. மக்கள் இன்னைக்கு நல்ல படம் பார்க்க தயாராக இருக்கிறார்கள். பெரிய ஹீரோ பத்தி கவலைப்படல நம்ம மக்கள். பெரிய ஹீரோ படம் தான் இந்த 6 மாசத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு. 10 கோடி, 20 கோடி, 50 கோடி. ஏன் கௌதம் மேனன் ஒரு பெரிய டைரக்டர்னு பேர் எடுத்தவன் தோட்டா விட்டான் போயிடுச்சு, காலி. 25 கோடி காலி. நினைச்சு பார்த்தீங்களா? ஹீரோ கூட அந்த படம்னா தான் எடுத்த படம் Asuran super hit. Asuran super hit, பெரிய கலெக்ஷன். வேறு யாரும் எதிர்பார்க்காத 100 கோடியெல்லாம் புழுவாதீங்க, புழுவாதீங்க, அதெல்லாம் கிடையாது. நல்ல கலெக்ஷன், நல்ல 3 மடங்கு லாபம். அதனால் நல்ல. ஆனால் இந்த தோட்டா ennai nokki paayum thottaன்னா ப்ரொடியூசர் நோக்கி பாஞ்சிடுச்சு, ரசிகர்கள் நோக்கி பாஞ்சிடுச்சு. ஆனா டைரக்டர் மட்டும் நல்லா இருக்கான், டைரக்டர் மட்டும் நல்லா இருக்கான், ஹீரோ நல்லா இருக்கான், படம் குளோஸ். அதே மாதிரி சிந்துபாத் 10 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ, படம் குளோஸ். இப்ப sangathamizhan, நாகிரெட்டியார் ஃபேமிலி எப்படிப்பட்ட படம், எம்ஜிஆர் வச்ச நம் நாடு, பெரிய பெரிய படம், தெலுங்கு சூப்பர் ஹிட் படம் தயாரித்த அந்த வாகினி ஸ்டுடியோ ஓனர் எடுத்த படம் sangathamizhan. தூக்கி வாரி போயிடுச்சு. ரெண்டாவது நாள் தியேட்டர்ல ஆள் இல்லை. அப்ப ஹீரோ படம் என்ன சொல்றீங்க நீங்க? நம்ம மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கான், படம் நல்லா இல்லைன்னா உள்ள போக மாட்டான். இத சொன்னாங்க, நானும் பார்த்தேன். மியூசிக் தம்பி நோவா, ப்ரொடியூசர் நோவா தானே போட்டது படம். ப்ரொடியூசர் நோவா வைக்கல, வைக்க மாட்டார். ஏன்னா அவங்க அப்பா மியூசிக்ல இருந்து வந்திருக்காரு, மியூசிக் என்னுடைய அசிஸ்டன்ட் செக்ரட்டரி எல்லாம் இருந்ததுன்னு சொன்னாரு. ப்ரொடியூசரை நோகடிப்பவன் எவனும் நல்லா இருக்க மாட்டான். இப்ப நல்லா இருக்க மாதிரி தெரியும், ஆனா நீ சத்தியமா நல்லா இருக்க மாட்டான். அவன் எத்தனை கோடி சம்பளம் வாங்குறவனா இருந்தாலும் நல்லா இருக்க மாட்டான். ஏன்னா ப்ரொடியூசர் எல்லாத்தையும் இழந்துட்டு வாடி வதங்கினா அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. எவ்வளவு பெரிய கேடி கோட்டீஸ்வரனா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அதே மாதிரி ஸ்டண்ட் இளங்கோவா, அது இடியெல்லாம் அவர் வச்சுக்கிட்டோம். ஆனா இளங்கோ அது எந்த ஸ்டண்ட் இல்லை, அது ஒரு பழக்கம் போச்சு. நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா. இந்த ஹீரோவுக்கு பண்ற ஸ்டண்ட் மாதிரி எனக்கு தெரியல. நல்லா தம்பியை நல்லா பண்ணியிருந்தான். அதே மாதிரி எடிட்டிங், நீங்க என்ன வேணா ஷூட் பண்ணி கொடுத்துட்டாலுங்க, இந்த எடிட் பண்ணி கோர்த்து கொடுக்குறாங்க பாருங்க, அது பெரிய கலை. அந்த தம்பியும் அழகா நல்லா பண்ணியிருந்தார், ரொம்ப நல்லா இருந்தது தம்பி. டைரக்டர் நல்லா இருந்தது. இந்த சாங்ஸ் எல்லாம் கடைசியா 2 சாங் தான் பாட்டேன், நல்லா இருந்தது. ஒரு நல்ல படத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த தொட்டு விடும் தூரத்தில் இருந்தது. கதாநாயகன் கதாநாயகன் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதனால இதுக்கு நான் சொன்ன மெத்தடை பாருங்க. படம் ரிலீஸுக்கு முதல் போட்டது போதும். இனிமே இந்த 3 ஏரியா பிஸ்னஸுக்கு வழி பாருங்க, அதை வச்சு ரிலீஸ் பண்ணுங்க. இது எல்லாம் படம் தயாரிச்சாங்க. இந்த விளம்பரத்துக்குன்னு ஒரு கொட்டி கொடுக்குறோம் பாருங்க.
டிவி சேனலுக்கு விளம்பரம், பத்திரிகை விளம்பரம், அக்கிரமம். இந்த ஹீரோக்கள் வாங்குற சம்பளத்தை விட இந்த விளம்பரத்தை கொட்டி கொடுக்கறது அதிகமா இருக்கு. இப்ப பாவம் யாரோ இந்த நெட்டுன்னு வர்றாங்க, அது ஓரளவுக்கு ஏதோ உதவியா இருக்காது. பெரிய நான் என்ன சொல்றேன், தொலைக்காட்சியில இவ்வளவு பணத்தை தொலைச்சி அதால ஆடியன்ஸ் உள்ள வர்றாங்களா, அதை விட இந்த நெட்டில் போடுறாங்க பாருங்க தம்பிங்க, இது நல்லா இருக்கு. நிறைய பேர் இப்ப பாக்குறாங்க. கொஞ்சம் செலவும் எங்களுக்கு கம்மியா இருக்கு. ஆந்திர பிரதேசத்துல ஒரு படத்துக்கு விளம்பர செலவு ரொம்ப கம்மிங்க. ஆந்திர பிரதேசத்துல producer council and chamber powerful. அங்க நடிகரை ஆட்ட முடியாது, நடிகனை ஆட்ட முடியாது, டைரக்டரை ஆட்ட முடியாது. இங்கதான் இந்த நடிகன் டைரக்டரும் ஆட்டி ஆட்டி ப்ரொடியூசர் க்ளோஸ் பண்றானுங்க. செல்வ தம்பி பேர் என்ன? செல்வ டேய் செல்வராகவன். அவன் பல ப்ரொடியூசர் காலி பண்ணியிருக்கான். அவன் பேரை சொல்றான் பாரு, எந்த பேரை, நல்ல நேரத்துல எந்த பேரை சொல்ற. ஆயிரத்தில் ஒருவன் ப்ரொடியூசர் காலியாயிங்க. ஆயிரத்தில் ஒரு படம் பார்த்தீங்களா, ப்ரொடியூசர் காலியாகி பாவம், பெரிய அற்புதமான தம்பி அவன். அதனால அந்த பேரெல்லாம் சொல்லாத என்கிட்ட. உன்னை ஏதோ விஜயராகவன் இந்த பொண்ணு சொல்லிச்சுன்றதால நீ அப்படி மாத்தி விடுறியா? நல்ல பேர்களை சொல்றானுங்க பாரு. பல குடும்பத்தை அழிச்சவனுங்கெல்லாம் இருக்கானுங்க டைரக்டர்ல. பல குடும்பத்தை அழிச்சுட்டானுங்க, திட்டம் போட்டு அழிச்சானுங்க பல டைரக்டர்ஸ். எல்லாரையும் சொல்ல, எல்லா டைரக்டரும் சொல்ல. ஏன்னா ஒரு டைரக்டர் என்பவர் நம்ம நம்பி பணம் போடுற ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு முதல் நினைக்கணும். ஆனா இப்போ வர டைரக்டர் என்ன பண்றான், ஹீரோ நல்லா இருக்கணும், ஹீரோயின் நல்லா இருக்கணும்னு எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டுறான் செலவுகளை. ஏன்னா அடுத்து அவங்க பணம் கொடுப்பாங்களாம். டேய், எல்லா டைரக்டரும் சொல்றேன், உனக்கு நடிகன் பணம் கொடுக்க மாட்டான், படம் கொடுக்க மாட்டான், என் ப்ரொடியூசர் தான் படம் கொடுப்பான். இந்த படம் வெற்றி பெற்றால், இந்த சின்ன படம் வெற்றி பெற்றால் இதை பார்த்து 10 ப்ரொடியூசர் வருவான். இதே இருக்கிற தம்பிகளே நம்மளால படாம படம் எடுக்கணும்னு வருவாங்க. இப்ப எங்க ப்ரொடியூசர் இனம் வளர்ந்தால் வாழ்ந்தால் தான் படங்கள் அதிகரிக்கும். எந்த ஹீரோவாலும் படங்கள் வர்றதில்லை. எந்த ஹீரோ படம் எடுக்கிறான் சொல்லுங்க? இன்னைக்கு கோடி கோடியா வாங்குற ஹீரோவை கேட்கிறேன், சேலஞ்ச் பண்ணி கேட்கிறேன், உனக்கு தைரியம் இருக்கா படம் எடுக்க? 10 கோடி 20 கோடி 50 கோடி வாங்குறிய வெக்கம் இல்லாம. உன்னால கெட்டு போன ப்ரொடியூசர் எவ்வளவு பேர்? ஒரு ப்ரொடியூசர் காப்பாத்திருக்கியா? ஆனா அந்த ப்ரொடியூசர் தாண்டா உனக்கு சோறு போட்டான். 10 கோடி சம்பளம் வாங்குறாங்க, அதுல அவன் காருக்கு டீசல் போட முடியாதுங்க. நான் உங்களை தான் கேட்கிறேன். யோ மணி சொல்லையா, இல்லைங்க, அவங்க வர்ற காருங்க, அந்த காருக்கு இவன் வாங்குற 10 கோடியில டீசல் போட முடியாதுங்க. அவன் ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கிறானே, அவனுக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியாதுங்க. அந்த 5 கோடியில என் ப்ரொடியூசர் தான் கொடுக்கணும். இவன் வர்றதுக்கு டீசலுக்கு பெட்ரோல் கொடுக்கணும். ஆனா கேரவான்ல உட்கார்ந்துக்கிட்டு ஷாட்டுக்கு சீக்கிரம் வர மாட்டான், அதனால ஒரு 2 மணி நேரம் டிலே ஆகும். என் ப்ரொடியூசர் லாஸ் லாஸ் லாஸ். அதனால ப்ரொடியூசர் எப்படி கெட்டு போறாங்கன்னு என் சகோதரர்கள் உங்களுக்கு தெரியணும். அன்னைக்கு நான் எந்த ஹீரோ பத்தியும் கவலைப்படுறதில்லை, எவனாலும் எனக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். ப்ரொடியூசர் நல்லா இருந்தா சினிமா நல்லா இருக்கும், தொழிலாளி நல்லா இருப்பான், பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதற்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த தொட்டு விடும் தூரம், வெற்றி தொட்டு விடும் தூரத்திலே தான் இருக்கிறது. நிச்சயமாக பெரிய வெற்றி பெறும். இதுல ராதிகா டான்ஸ் மாஸ்டர், அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணு. அது மேலே சொல்ல முடியாது, அதை குழந்தையிலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணு. நீ நல்லா பண்ணியிருக்க, உனக்கு நான் ஒரு 10 படம் கிடைக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன். எனக்கு கடமை இருக்குது, ஒரு வகையில் அது ஒரு கடமை. ஏன்னா என் நண்பன், அவனுடைய பொண்ணு, அது என் உயிராக இருந்த ஒரு நண்பன், அவனுடைய பொண்ணு. அது இங்கே ராதிகா டான்ஸ் மாஸ்டர்னா ரொம்ப சந்தோஷம். அதனால் நான் உதவி பண்ணுறேன். என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீ நல்லா வருவேன், நல்லா பண்ணுதா எல்லாருமே சொன்னாங்க. இதை எல்லோரும் நீங்களும் வாழ்த்து வந்திருக்கிறீர்கள், நாங்களும் வாழ்த்து வந்திருக்கோம். இந்த சின்ன ப்ரொடியூசர்ஸ் வாழ்ந்தால், அவர்கள் எடுக்கிற படம் வெற்றி பெற்றால் பல ப்ரொடியூசர்ஸ் உள்ள வருவாங்க. ஜனங்களுக்கும் நல்ல படங்களை கொடுக்கணும், தரமான படங்களை கொடுக்கணும், அநாகரிகமான படங்களை கொடுக்கணும். அனியா இதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. இந்த தொட்டு விடும் தூரத்தில் இந்த இன்டர்வல் வரைக்கும் உட்காந்துங்க, இந்த ஹீரோயினே அரை மணி நேரம் தொடையிலே வச்சிட்டு இருக்காங்க. என்ன அந்த பேரு கூட கன்றாய் வர மாட்டேங்குது. அது ஏன் பாருங்க, ரசிச்சிருக்காங்க. அவன் ஹீரோயினி அந்த பையன் ஷாட்டுங்க படம் பூரா பார்த்தா ஜாக்கு க்ளோஸ் போச்சு, இப்படிதாங்க 2 பேரும் மூஞ்சோம். எடுத்ததெல்லாம் முத்தம் கொடுத்துட்றான். எடுத்த டயலாக் ரொம்ப கம்மிங்க, முத்தம் தாங்க ஓவரா இருக்கு. அது அநாகரிகத்துக்கு பிறந்த பயலுக. இந்த கமலஹாசன் ஒருத்தன், அதுக்கடுத்து இந்த தனுஷன் ஒருத்தன், 2 பேர் இந்த சினிமாவுக்கு எடுக்கிறாங்க. ஒரு நாகரிகம், குடும்பம், நமக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு, அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்கே, இவங்கெல்லாம் படம் பார்க்க வேண்டாமான்னு இந்த அநாகரிகம், இந்த நாகரிகமே தெரியாதவனுங்க. கேவலமா இல்ல? நீ ஒரு ஹீரோ, அந்த படம் அசுரன், ஏதாவது ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க.
ஒரு வல்கார் மக்கள் பார்க்கல, அதை ரசிச்சு பார்த்தோமே, மிகப்பெரிய படமாச்சு. அதே மாதிரி கைதி, நான் நல்லதையும் சொல்றேன் கெட்டதையும் சொல்றேன். கைதி படத்துல ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க, சூப்பர் கலெக்ஷனும் அந்த படம் அசுரனும் கைதியும் சூப்பர் கலெக்ஷன். நல்ல படம் எடுங்க, நல்லா சம்பாதிங்க. இது என்னடா அக்கிரமம்? இன்டர்வலுக்கு முன்னால ஏறக்குறைய பேசின டயலாக் 100 வார்த்தை தாங்க இருக்கும். ஆனா 150 முத்தம் இருந்ததுங்க அதுல. இன்டர்வலுக்கு அப்புறம் இந்த பொண்ணை கூட்டு போய் இந்த பையன் யாரு, vishal, சே கருமா அவன் பேர் வருது, ஐயோ கெட்டம்ம பேரா வருது. அந்த அம்மா அம்மா அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த ஹீரோயின் விடுறாங்க. அங்க போய் அப்பா அம்மா அப்படி திரும்பினா அங்க பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்பா அம்மா பக்கத்திலே ஒரு அடியில இருக்காங்க, 2 அடியில, அங்க 2 முத்தம் கொடுக்குறாங்க. உங்க உதட்டுல போங்கடா. நன்றி, வணக்கம்.